அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் யூடியூப் சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். சாணக்கியர் ஒரு சிறந்த பொருளாதார நிபுணர், தத்துவவாதி, ராஜதந்திரி மற்றும் அரசியலில் ஆழ்ந்த ஞானம் கொண்டவர். அவர் தனது கொள்கைகள் மூலம் சமுதாயத்தின் நன்மைக்காக பல விஷயங்களை செய்துள்ளார். அவர் கூறும் கொள்கைகள் சற்று கடினமாக இருந்தாலும் அதனை பின்பற்றுவதன் மூலம் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் விடுபட்டு வெற்றி படிக்கட்டில் ஏறலாம். சாணக்கியர் தனது சாணக்கிய நீதி மூலம் மனித குலத்தின் நலனுக்காக சில முக்கியமான விஷயங்களை வழங்கியுள்ளார். சாணக்கியர் நம் வாழ்வுடன் தொடர்புடைய பல விஷயங்களை கூறியுள்ளார். அவர் தனது நெறிமுறைகளில் இதை பற்றிய நிறையவும் எழுதியுள்ளார். அவர் சொல்லும் நெறிமுறைகள் நம் வாழ்வின் இலக்குகளை அடைய தூண்டுகிறது. இதனாலே பலர் சாணக்கிய வழியை பின்பற்றி வருகின்றனர். அப்படி நம் வாழ்வில் கெட்ட நேரம் தொடங்கிவிட்டதை எப்படி கண்டுகொள்ளலாம் என சாணக்கியரின் கூற்றை இங்கே பார்க்கலாம். முதலாவதாக நம் வீட்டில் வளர்க்கும் துளசி செடி வாடுவது. பொதுவாக துளசி செடியை பலர் வீடுகளில் வைத்திருப்பார்கள். ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கும் துளசி செடி உங்கள் கெட்ட காலத்தை முன்கூட்டியே உணர்த்தும் என்று சாணக்கியர் கூறுகிறார். அதாவது துளசி செடி வீடுகளில் வாடினால் உங்களுக்கு பொருளாதார பிரச்சனை வரவுள்ளதாக தெரிகிறது. அதனால் துளசி செடி வாடினால் உங்களுக்கான கெட்ட காலத்தை உணர்த்துவதை நினைவில் கொள்ளுங்கள். அடுத்ததாக தினசரி சண்டை. உங்கள் வீட்டில் எப்பொழுதும் சண்டை சச்சரவுகள் இருந்து கொண்டே இருந்தால் அந்த வீட்டில் லக்ஷ்மி தேவி தங்க மாட்டார் என சாணக்கியர் கூற்று கூறுகிறது. இதனால் உங்கள் நிதி நிலை மோசமடைந்து கெட்ட நேரம் தொடங்கும் எனவும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக கண்ணாடி உடைதல். வீட்டில் கண்ணாடி உடைவது ஒரு கெட்ட சகுனத்தை பிரதிபலிக்கிறது. சாணக்கியர் கூற்றுப்படி வீட்டில் கண்ணாடி உடைந்தால் யாருக்காவது பிரச்சனை வரும் என்று சொல்லப்படுகிறது. அதற்கடுத்தாற்போல் பூஜை இல்லாத வீடு. வீட்டில் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு ஏற்பட சாணக்கியரின் கூற்றுப்படி தவறாமல் பூஜை செய்வது அவசியமாக கருதப்படுகிறது. தினமும் வீட்டில் பூஜை செய்வதன் மூலம் உங்கள் வீட்டிற்கு லட்சுமி தேவி வருவார் என்றும் சொல்லப்படுகிறது. பூஜை அறை தூசி படிந்து காணப்படுவது கெட்ட சகுனத்தை உணர்த்துவதாகும். பெரியோரை அவமரியாதை செய்வது. சாணக்கியரின் கூற்றுப்படி பெரியவர்களை மதிக்காத வீட்டில் லக்ஷ்மி வசிக்க மாட்டார் என்று சொல்லப்படுகிறது. மேலும் வீட்டிற்குள் மகிழ்ச்சியும் வராது. அதனால்தான் எப்பொழுதும் உங்களை பெரியவர்களை மதித்து பழக வேண்டும் என்று சொல்கிறார்கள்.
பொறுப்பு துறப்பு. இங்கே அளிக்கப்பட்ட அனைத்து தகவல்களும் யான் அறிந்து கொண்டவை. யான் அறிந்த தகவலை மட்டுமே இங்கே அளித்துள்ளேன். எனது சேனலாகிய tamilyoutube சேனல் இதை உறுதிப்படுத்தவில்லை. நன்றி. சாணக்கிய நீதி இனியும் தொடரும். நன்றி.